ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான மோரோட தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி தோசையெல்லாம் கிடையாது, டிஃபன் வாங்கிட்டு வரணும். அம்மா வந்து சாப்பாடு கீரை சாம்பார் வச்சு தரேன்னு சொன்னாங்க. ஐ மீன் கீரை கடைசல். அது வந்து எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கால் டம்ளர் ஒரு பாசிப்பருப்பு, அதை ஃபஸ்ட்டு நல்லா வேக விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுறணும். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்து அந்த இதில் போட்டு நல்லா வேக விடணும். வெந்ததுமே நம்ம பருப்பு மத்து வச்சு கடைஞ்சிட்டோம்னா, கடைஞ்ச உடனே எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சு விட்டோம்னா சூப்பரான கீரை கடைசல் ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு நம்ம லைஃப்பில் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணுறது நல்லதா, பண்ண ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் அந்த பிரச்சனையை விட்டு விலகி போகிறது நல்லதா? என்னை பொறுத்த வரையும் அந்த பிரச்சனையில் வந்து நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணுறது வந்து அவ்வளோ சரியானதில்லை. அது வந்து பிரச்சனை அடுத்தடுத்து தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதுலேருந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுலேருந்து நம்ம தள்ளி நிற்கிறதா நமக்கு நல்லது.
இதில் உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நம்ம செடியில் பூத்த ரோஸ் தான், நான் இன்றைக்கி அதை தான் வச்சுக்கிட்டு கடைக்கு கிளம்பிட்டேன். Okay, bye.